Audio Jungle. Audio Jungle.
ஆசாவினிடத்துல காணப்பட்ட நல்ல குணங்களை ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றாவது வசனத்துல, அஹ், ரெண்டாவது வசனத்தையே பார்ப்போம்.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான்.
ஆசா பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். ஆசா ராஜ்யபாரத்தில் அமர்ந்திருக்கிற போது, ராஜ்யபாரம் யூதாவின் மேல் அவர் பண்ணும்போது அவன் செய்த காரியம் என்ன? கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான்.
உண்மையுமான
ரெண்டு காரியம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு என்னது? நன்மை. ரெண்டாவது என்பது செம்மை. ரெண்டு மை, நன்மை செம்மை. மனுஷன் பார்வைக்கு இதை செய்யல, கர்த்தரின் பார்வைக்கு செய்யறான். கர்த்தர் பார்க்கிறார், அவருடைய பார்வையில நான் நன்மையானதை செய்யணும், அவருடைய பார்வையில நான் செம்மையானதை செய்யணும். சிலர் பார்த்தீங்கன்னா மனுஷன் பார்வைக்கு நல்லதை செய்வாங்க. மனுஷன் பார்க்கட்டும், மனுஷருக்கு முன்பாக. அதான் கர்த்தர் ஜெபம் பண்ணும்போது சொல்றார், மனுஷனுக்கு முன்பாக நீங்கள் ஜெபம் பண்ணாதீங்க, தார உதவியாதீங்க. ஒரு ஒரு உதவி செய்யறேன்னா மனுஷன் பார்க்கணும்னு செய்யாத அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ அந்தரங்கத்துல பார்க்கிற பிதா தான் வெளியரங்கமா பலன் அளிப்பார். நம்ம என்ன செய்யணும்? மனுஷன் பார்க்கட்டும்னு உதவி செய்யக்கூடாது. சிலர் காணிக்கை கொடுக்கும்போது பார்த்தோன்னா மனுஷன் பார்க்கட்டும்னு எல்லாரும் பார்க்குறாங்களா, நம்ம போய் காணிக்கை கொடுக்கணும். நம்ம காணிக்கை கொடுக்க எல்லாரும் பார்க்கணும். அந்த காணிக்கையை அங்கீகரிப்பாரா? அங்கீகரிக்க மாட்டார். வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு வசனம் சொல்லுது. கர்த்தர் பார்த்தா போதும், எந்த மனுஷனும் பார்க்க வேண்டாம். கர்த்தர் பார்க்கிறார். அவருடைய பார்வையில நம்ம நன்மை செய்யணும், அவருடைய பார்வையில நம்ம செம்மையானதை செய்யணும். இங்க ஆசா அப்படித்தான் செய்தான். கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். அப்படி என்ன நன்மைய, அப்படி என்ன செம்மைய ஆசா செஞ்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவது வசனத்துல வாசிக்கிறோம். அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும், வசனத்தை பாருங்க, அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரத்தோப்புகளை வெட்டினான்.
சிலைகளை உடைத்து விக்கிரகத்தோப்புகளை வெட்டி.
அற்புதமான ஒரு செம்மையான காரியம். அந்த தேசத்திலிருந்த அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றுகிறான், சிலைகளை உடைக்கிறான், விக்கிர தோப்புகளை வெட்டி எறிகிறான். இது கர்த்தரின் பார்வைக்கு செம்மையான ஒரு காரியம்.
அப்போ இது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம்னா நம்மிடத்துல காணப்படுகிற ஸ்தோத்திரம் அந்நிய காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள். இது ஒருவேளை உலக பிரகாரமா, அஹ், அந்த சிலையை உடைக்கிறது, அந்த விக்கிரக தோப்புல அகற்றுறது, அது வசனத்தின்படி எழுத்தின்படி இருந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அருவருக்கிற விக்கிரக ஆராதனைக்கு ஒத்த காரியங்கள் என்ன இருக்கிறது? பைபிளை பார்க்கும்போது பண ஆசை, பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை. அப்போ பொருள் மேல ஒரு பொருளாசை, பொருள் பொருள்னா சிலர் பணம்னு நினைப்பாங்க, அப்படி இல்லை. பொருள் வீட்டில் ஒரு, ஒரு டிவி இருக்கும், ஆனாலும் ஒரு நல்ல டிவியை வாங்கி வைக்கணும் நம்மளும் நினைக்கும். ஆனால் கர்த்தர் விட மாட்டேங்கார். ஆமாம், தேவ சித்தம் இல்லைன்னு நினைக்கும். போதும் கலைஞர் டிவி வச்சே ஓட்டுவோம் கடைசி வரைக்கும். இல்லையா? ஆமாம், அவர் சித்தமான அதைத்தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு செவத்துல போய் மாட்டணும் அப்படின்னா ஆமாம், அது ஒரு பொருளாசை தான். ஆமாம், பொருளாசையாகிய விக்கிரகாராதனை. அந்த விக்கிரகாராதனை உனக்கு வேண்டாப்பா அப்படின்னு ஏசப்பா என்ன செய்கிறாரு? ஆமாம், அங்கே ஒரு பிரேக்கை போட்டு அங்கே ஒரு அடையை போட்டு வச்சிருக்கிறார். இப்படி பொருளாசையாகிய விக்கிரகாராதனை நமக்கு அத்தியாவசிய தேவை, தேவை நமக்கு உண்டு. நமக்கு தேவை, நமக்கு என்ன தேவைன்னு ஆண்டவருக்கு தெரியும். ஃப்ரிட்ஜு இல்லைன்னா அந்த பொருள் இல்லை, அதனால் அதை கொடுக்குவார். இப்போ இல்லை, நமக்கு வாஷிங் மிஷின் போச்சு, உடஞ்சி போச்சு. ஆமாம், ட்ரையரு உள்ள கட்டாகி போச்சு, அதனால் புது வாஷிங் மிஷின் தந்திருக்காரு. ஆமாம், அப்படி இல்லைங்கும் போது நம்ம இல்லாத பொருளை தந்துட்டார். ஏற்கனவே ஒரு பொருள் இருக்குது, இதை விட இன்னும் நல்ல பொருளாக விலை உயர்ந்த பொருளை வாங்கினா அங்கே அப்படி ஒரு செக்கை வச்சிருந்தார். அப்போ அந்த பொருள் மேலே ஆசை வேண்டாம்ப்பா. நமக்கு இன்னது தேவை என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். என்ன எந்த சூழ்நிலையில நமக்கு என்ன தேவையோ கர்த்தர் அதை சரியா கொடுத்து நடத்துவார். அதான் பிரசங்கி சொல்றார், ஆண்டவரே நிறைய கொடுத்துட்டேனா, ஆமா உம்மை மறுதளிச்சிடக்கூடாது, குறையாவும் கொடுத்துட்டேன்னா உம்மை தூசிச்சிடக்கூடாது ஆண்டவர். அன்னன்னைக்கு எனக்கு என்ன செய்யும், படிய அளந்து.
அளந்து போடும்.
இப்போ அதுல பார்த்தீங்கன்னா ஒரு நிறைவு, படிய அளந்து போடுன்னு தான் இருக்கு.
அளந்து போடும்.
அளந்து தான் போடுவார். அளந்து போட்டா ஆசீர்வாதம் இல்லையா? அளந்து போட்டாலும் அதுல ஆசீர்வாதம் இருக்கும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆ? அளந்து போட்டாலும் அது ஆசீர்வாதமாக தான் இருக்கும் நமக்கு. மாசம் மாசம் என்ன தேவை அதை கரெக்டாக கொடுத்துட்டாரு அப்படின்னா அது ஆசீர்வாதம் தான், அது ஆசீர்வாதம் தான். பனிரெண்டு கூடை நிறைய மீதி எடுத்தாரு அப்படின்னா அவங்க பன்னெண்டு பேரும் பரிமாறினாங்க, அதனால அவங்க சாப்பிடலை, எல்லாரும் சாப்பிட்டாங்க, பன்னெண்டு பேர் சாப்பிடாம பரிமாறினாங்க. அதனால ஒரு கூடையை கொடுத்து ஆள் ஆளுக்கு ஒரு கூடையை வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு கொடுத்து அனுப்புனார்.
அப்போ அளந்து போட்டாலும் அதுல ஆசீர்வாதம் இருக்கும். பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்முடைய உலக பிரகார வாழ்க்கையிலும் நம்ம பார்க்கும்போது, ஆவிக்குரிய அர்த்தத்துல பார்க்கும்போது என்னென்ன விக்கிரக ஆராதனைக்கு ஒத்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்கிறதோ அதையெல்லாம் நம்முடைய எல்லைகளை விட்டு நம்ம அப்புறப்படுத்தும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனுஷ உதவி அற்று போனாலும் தெய்வத்தினுடைய உதவி நமக்கு உண்டு.